இன்றைய தராவீஹ் பயான் நிகழ்ச்சி தென் மாகாணம் காலி மாவட்டம் பெந்தொட்ட எல்பிட்டிய தேர்தல் தொகுதி துந்துவ ஜுமா பள்ளிவாசலில் இருந்து ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கின்றது. இன்றைய நிகழ்வின் அடுத்த அம்சமாக இடம்பெறுவது துந்துவ ஜுமா பள்ளிவாசல் கடந்து வந்த பாதைகள், அந்த பள்ளிவாசல் எற்றி பிடித்த வெற்றி படிகள், எதிர்காலத்தில் அந்த பள்ளிவாசல் மேற்கொள்ள இருக்கின்ற வேலை திட்டங்கள் என்ற விடயங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்கின்றார் துந்துவ ஜுமா பள்ளிவாசலின் நிர்வாக சபையின் செயலாளரும் பள்ளிவாசலின் முகத்தமும் ஓய்வு பெற்ற அதிபருமான அல் ஹாஜ் AHM Samsudeen அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த துந்துவை கிராமம் உங்களுக்கு தெரியும். மர்ஹூம் இப்ராஹிம் மரிக்கார் அவர்கள் பிறந்து வளர்ந்த ஊர். ரப்பர் கிங் என்று அழைக்கப்பட்டவர் இந்த ஊரிலே தான் வாழ்ந்தார்கள். 1850ஆம் ஆண்டுக்கு முன்னர் துந்துவையில் வாழ்ந்தவர்கள் தமது சமய கிரியைகளை முன்னாவத்தை எனப்படும் இந்த இடத்திலிருந்து ஒரு சமய பெரியாரின் வீட்டிலேயே நடத்தி வந்தார்கள். உமர் லெப்பி அப்பா என்ற சமய பெரியார் ஒருவர் கண்ட கனவின் அடிப்படையில் தான் துந்துவையில் முதல் பள்ளிவாசல் கட்டப்பட்டது. 1850ஆம் ஆண்டுகளில் துந்துவையில் ஒரு நிகாமே என்ற பிரச்சினைக்கு சன்மார்க்க தீர்ப்பு வழங்குவதற்காக துந்துவையைச் சேர்ந்த இளைஞர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் பேருவளை சென்று அங்கே காதிர் நபவியா தரீக்காய் ஷேக் முஸ்தபா நாயம் அவர்களை அழைத்து வந்தார்கள். அவர்கள் துந்துவைக்கான விஜயம் இதுவாகும். இதன் பின்னர் இந்த ஷேக் முஸ்தபா நாயம் அவர்கள் துந்துவைக்கு அடிக்கடி வந்து போக தொடங்கினார்கள். துந்துவையில் அன்று காணப்பட்ட ஆரம்ப பள்ளி வாசல் மிகச் சிறியதாக காணப்பட்டதாலும் அது கைமண்ணால் கட்டப்பட்டு உறுதியற்ற நிலையில் இருந்ததாலும் ஷேக் முஸ்தபா நாயம் அவர்கள் அதனை உடைத்து விட்டு ஊர் மக்கள் துணையுடன் 1809ஆம் ஆண்டில் புதியதொரு பள்ளிவாசலை இந்த இடத்திலே கட்டுவித்தார்கள். இவர்களின் நேரடி மேற்பார்வையில் பள்ளிவாசல் கட்டப்பணிகள் இடம்பெற்றன. பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் இருந்த ஷேக் இஸ்மாயில் லெப்பே அவர்களின் வீட்டுக்கு முன் அறையில் தான் ஷேக் முஸ்தபா நாயம் அவர்கள் தங்கியிருந்தார்கள். பள்ளிவாசலுக்கான கிபிலா இங்கே பெரியார் கண்ட கனவின் அடிப்படையில் முடிவு செய்யப்பட்டது. இங்கே ஐவேளை தொழுவுடன் அல்லாஹ்வை இறங்கக்கூடிய முஷாஹதா, முராக்பா போன்ற நல்ல மகனின் ஊடாக துந்துவை இஹ்வான்கள் நேர்வழிப்பாட்டு செல்லும் ஒரு பிரயத்தனமாகவே ஷேக் முஸ்தபா நாயம் அவர்கள் இந்த பள்ளிவாசல் அமைத்து தந்தார்கள். அவர்கள் பின்வந்த எமது காலித்து நபியா தரீக்காவின் ஷேகுமார்களும் எனது முன்னோர்களும் இன்றைய எமது இஹ்வான்கள் கொடுத்த பையத் அடிப்படையில் தான் துந்துவையில் இவ்வாறு நடைபெற்று வருகின்றன. இன்று எமது தரீக்காவின் ஆன்மீக தலைவராக இருந்து வழிநடத்துபவர் ஷேக் நாயம் அல் ஆலிமுல் ஃபாலில் அஷேக் அகமது இப்னு ஷேக் முகமது ஹபலவுல்லா அவர்களாவார்கள். ஆரம்ப காலங்கள் துந்துவை பள்ளிவாசலில் ஐவேளை தொழுகையுடன் ஜும்மா நடைபெறும் பள்ளிவாசலாக இருந்து வந்துள்ளது. ஆயினும் 2004ஆம் ஆண்டு வரை ஜும்மா அரபு மொழியிலே மாத்திரம் இடம்பெற்றது. 2004ஆம் ஆண்டுக்கு பின்னால் தமிழிலும் பயான் இடம்பெறுகின்றது. இங்கு பணியாற்றிய கத்தீப்மார்கள் அனைவரும் அப்பணியை இறை பணியாக கருதி எவ்வித ஊதியம் பெறாது முறையாக செய்து வந்துள்ளார்கள். மர்ஹூம்களான அஸ்னா லெப்பே, பாபா லெப்பே, ஆலிம் சாஹிப், அப்துல் மஜீத் ஆலிம் சாஹிப், சஹீத் ஆலிம் ஹாஜியார், அப்துல் பாரி ஆலிம், மர்ஹூம் ரியால் ஆலிம், அப்துல் ரசாக் ஆலிம் போன்றவர்கள் கடந்த காலங்களில் கத்தீப்மார்களாக பணியாற்றியுள்ளார்கள். அப்துல் பாரி ஆலிம் அவர்கள் சுமார் 55 ஆண்டுகள் பள்ளிவாசலில் கத்தீபாகவும் துந்துவை முஸ்லிம் ஆவிதத்தில் மௌலவி ஆசிரியராகவும் கடமையாற்றி ஊருக்கு அரும் பெரும் சேவையாற்றியுள்ளார்கள். மர்ஹூம் அப்துல் ரசாக் மௌலவி அவர்கள் யாழ்ப்பாணம், கொழும்பு பல்கலைக்கழகங்களில் பேராசிரியராக கடமை புரிந்ததுடன் எமது பள்ளிவாசலும் கதீபாக பணியாற்றியுள்ளார்கள். தற்போது பள்ளிவாசலின் கதீபாக காலஞ்சென்ற கதீப் மர்ஹூம் அப்துல் மஜீத் ஆலிம் அவர்களின் பேரப்பிள்ளையான முகமது ரிஸ்வான் முஸ்தபி அவர்கள் கடமை புரிகின்றார்கள். பள்ளிவாசல் பேஷிமாமாக வெலிகமையைச் சேர்ந்த மௌலவி அல் ஹாஃபில் லியாக்கத் அலி அவர்கள் கடமையாற்றுகின்றார்கள். ஆரம்பகாலம் முதல் பள்ளிவாசலில் நம்பிக்கையாளர்களாக பல்வேறு நபர்கள் செயல்பட்டுள்ளார்கள். இஸ்மாயில் லெப்பே மரிக்கார், இப்ராஹிம் ஹாஜியார் ரப்பர் கிங் அவர்களின் தந்தை. அதன் பின்னால் ஈனாமுன் என்று அழைக்கப்படும் ஐஎல் முகம்மது, தம்பி எம்எல் இஸ்மாயில், சின்ன முதலாளி என்று அழைக்கப்பட்ட ML Ismail, MAM Munir, ஜனாப்களான MAM Asad, மர்ஹூம்களான லாஃபிர் ஜெப்பி, மர்ஹூம் ஹில்மி ஹாஜியார், அன்வர் ஹாஜியார், அஷ்ரப் ஹாஜியார், MSA Pari, Fahmi ஆசிரியர், ஹுசைன் ஆசிரியர் போன்றவர்களும், ஆதில் ஹமீத், சில்மி ஆசிரியர் போன்றவர்களும், ஜனாப் துல்ஃபான், ஜனாப் MI Minsa போன்றவர்களும் இந்த பள்ளிவாசல் நம்பிக்கை சபையில் இடம்பெற்றிருந்தார்கள். அதே போன்று தற்போதைய நிர்வாக சபையில் ஜனாப் MLM Hanif Mohammed, நம்பிக்கை சபை செயலாளர் ஜனாப் ஏஜன் சம்சுதீன், ஜனாப் சதார் போன்றவர்கள் கடமை புரிகின்றார்கள். எமது பழைய பள்ளிவாசல் காலத்தின் தேவை கருத்தில் கொண்டு 2003ஆம் ஆண்டு புனர்நிர்மாணம் செய்யப்பட்டு 2 மாடிகளை கொண்ட கட்டடமாக திருத்தி அமைக்கப்பட்டது. புனர்நிர்மாண பணிகள் முதற்கட்டம் மர்ஹூம் இயல் இப்ராஹிம் ஹாஜியார் அவர்களின் பேரப்பிள்ளையான அல்ஹாஜ் நவாஸ் சலீம் அவர்களதும் ஊர் மக்களும் பங்களிப்புடன் ஆரம்பிக்கப்பட்டு அதன் பின்னர் மர்ஹூம் அப்துல் கபூர் ஹாஜியாரின் பேரப்பிள்ளைகளான அல்ஹாஜ் வெதீர் கபூர், ரிசி கபூர் ஆகியோர்களின் பாரிய பங்களிப்புடன் பள்ளிவாசல் நிர்மாண பணிகள் வெற்றிகரமாக நிறைவு செய்யப்பட்டன. 2008ஆம் ஆண்டு எமது சேகிநாயம் அவர்கள் இந்த புதிய பள்ளிவாசலை திறந்து வைத்தார்கள். அல்ஹாஜ் வெதீர் கபூர், ரிசி கபூர் சகோதரர்கள் பள்ளிவாசலின் பராமரிப்பு பணிகளையும் தமது சொந்த செலவில் தற்போது மேற்கொண்டு வருகின்றார்கள். இவர்கள் ரமலானை முன்னிட்டு பள்ளிவாசலின் பெயிண்ட் வேலைகள், மின்சார மற்றும் ஒளிபெருக்கி திருத்த வேலைகள் போன்றவற்றையும் பல லட்சம் ரூபாய் செலவில் மேற்கொண்டு பள்ளிவாசலை அழகுபடுத்தி இருக்கின்றார்கள். பள்ளிவாசலின் மாதாந்த வருமானத்துக்காக பல லட்சம் ரூபாய் முதலீடு செய்து சோழ ப்ரொஜெக்ட் ஒன்றையும் பள்ளிவாசலில் அமைத்து தந்துள்ளார்கள். எனவே அன்னார்களுக்கும் அன்னாரின் தாய் தந்தையர்கள் கலைஞர் உள்ளவர்களின் குடும்பத்தார்களுக்கும் மற்றும் பள்ளிவாசலுக்காக ஆயுள் இன்று வரை உதவி செய்தவர்கள் மர்ஹூம் EL Ibrahim Hajiyar குடும்பத்தினருக்கும் மற்றும் பல்வேறு வழிகளிலும் உதவி புரிந்த நிர்வாகிகள், ஊர் மக்கள், ஜமாத்தார்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா நல்லருள் பாலிக்க வேண்டும் என்ற இந்த புனிதமான இரவிலே நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். இன்றைய இந்த நிகழ்ச்சிகளில் பள்ளிவாசல் நிர்வாக சபை தலைவர் ஜனாப் ஹனி முகமது மற்றும் ஜனாப் அர்ஷத் அஷ்ரப், ஹம்தர் கபீர், MSN Naufar, Hamid Hasan, Ilyas Hajiyar, பள்ளிவாசல் ஹத்தீப் மௌலவி ரிஸ்வா முஸ்தபி, இம்தியாஸ் ஆசிரியர் போன்றவர்கள் இந்த ஏற்பாடுக்குள்ளே இருந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தார்கள். எனவே அவர்களுக்கும் நன்றியை சொல்வோது இலங்கை ரூபானி கூட்டுத்தாபனத்தைச் சேர்ந்த கணக்காளர் ஜஸ்லால் அவர்களுக்கும் நாங்கள் இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே எமது பள்ளிவாசலை பொறுத்தவரையில் பள்ளிவாசல் வளாகத்தில் குர்ஆன் மத்ரஸா, அதே போன்று மௌலத்துர் ரஹ்மான் ஆரம்ப பாடசாலை போன்றவை இயங்குகின்றன. எதிர்காலத்தில் எமது பள்ளிவாசலை இந்த கிராமத்தின் முக்கிய ஒரு சமய மையமாக வைத்து இந்த ஊரின் அனைத்து அபிவிருத்தி பணிகளையும் அதே போன்று சமூக கலாச்சார பணிகளையும் மேற்கொள்ளும் ஒரு மத்திய நிலையமாக மாற்றி அமைத்து இந்த ஊரின் முன்னேற்றத்துக்கு ஆவணம் செய்ய வேண்டும் என்பதே எமது நிர்வாக சபையின் அவாவாகும்.
இதுவரை இந்த பள்ளிவாசலின் வரலாற்றினை எங்களோடு பகிர்ந்து கொண்டவர் பள்ளிவாசலின் நிர்வாக சபையின் செயலாளர் மற்றும் பள்ளிவாசலின் முகத்தம் ஓய்வு பெற்ற அதிபர் அல் ஹாஜ் AHM Samsudeen அவர்கள். இன்றைய தராவீஹ் பயான் நிகழ்ச்சி தென் மாகாணத்தின் காலி மாவட்டத்தின் பெந்தொட எல்பிட்டிய தேர்தல் தொகுதி துந்துவ சும்மா பள்ளிவாசலில் இருந்து ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கின்றது. ஆம், இந்த பள்ளிவாசல் பழமை வாய்ந்த பள்ளிவாசலாக இருந்தாலும் இந்த கிராமத்தில் அதிகமான படித்தவர்கள் வாழுகின்ற ஒரு கிராமம் என்றால் அது மிகையாகாது. நிகழ்வின் அடுத்த அம்சமாக துஆ பிரார்த்தனை நிகழ்த்துகின்றார் பள்ளிவாசலின் ஹத்தீப் மௌலவி ரிஸ்வான் முஸ்தபவி அவர்கள்.
آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك، ولك الحمد حتى ترضى، ولك الحمد إذا رضيت، ولك الحمد بعد الرضا. اللهم صل على الذات المحمدية واغفر لنا ما يكون وما قد كان. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. فضلا من الله ونعمة ومغفرة ورحمة وعافية وإتقا من النار وسلامة. ونستغفر الله ونسألك الجنة ونعوذ بك من النار. اللهم ارحمنا برحمتك الواسعة يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اعتقنا من النار وادخلنا الجنة يا رب العالمين.
اللهم اجعلنا في هذا الشهر الشريف من السعداء المقبولين، ولا تجعلنا يا الله يا الله يا الله من الأشقياء المطرودين المردودين. اللهم وإن لك في كل ليلة من ليالي شهر رمضان أتكاء وتلكاء وأمنا ولسا، فاجعلنا يا إلهنا من أتكائك وتلكائك وأمنائك وخلصائك من النار والعفو عند الحساب. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا اغفر لنا وارحمنا ولوالدينا ولمشايخنا ولأساتذتنا ولمن له حق علينا ولمن أحسن إلينا ولمن أحبنا في الله ولمن أوصانا بالدعاء ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات ولجميع أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله تعالى وسلم وبارك على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وبارك وسلم. دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام. وآخر دعواهم أن الحمد لله رب العالمين.
இதுவரை துஆவினை இறைஞ்சவர் பள்ளிவாசலின் கத்தீப் மௌலவி ரிஸ்வான் முஸ்தபவி அவர்கள்.